அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பேச்சுக்கலை. பேச்சுக்கலை அப்படின்றது ஒரு தகவல் தொடர்பு சாதனம். இந்த தகவல் தொடர்பு சாதனம் மிக முக்கியமா எதுக்கு பயன்படுது அப்படின்னா, நாம நம்ம மனசுல நினைக்கக்கூடிய கருத்தை மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய, தெரிவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கருவியா பார்க்கப்படுது. இந்த பேச்சுக்கலையை நம்மளுடைய கலைஞர்கள், நம்மளுடைய எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள் எல்லாருமே மாணவர்களுக்கு பல்வேறு வகையில எடுத்துட்டு போறாங்க. அதுல அரசியல் மூலமா, அதே போல கல்வி நிறுவனங்கள்ல எப்படி பேச்சுக்கலை பார்க்கப்படுது, ஊடகங்கள்ல, பட்டிமன்றங்கள்ல, அதே போல இலக்கிய சொற்பொழிவுகள் மூலமா, ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலமா, நகைச்சுவை பட்டிமன்றங்கள் மூலமா எப்படியெல்லாம் பார்க்கப்படுது அப்படின்றதுதான் நம்ம இந்த தலைப்புல பார்க்க போறோம். முதல்ல இருக்கக்கூடியது அரசியல் பேச்சுக்கலை. பேச்சுக்கலையிலேயே மிக முக்கியமா அரசியலாலதான் இந்த பேச்சு வளர்க்கப்பட்டது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நிறைய அரசியல் தலைவர்கள் இருக்காங்க. அரசியல் தலைவர்கள் எல்லாருமே தாங்கள் நினைக்கக்கூடிய கருத்தை மக்களுக்கு எடுத்துட்டு போறதுக்காக அவங்களுடைய திட்டங்களை, அவங்களுடைய செயலாக்கங்களை, இது எல்லாத்தையுமே அவங்க பேச்சு மூலமா தான் கொண்டுட்டு போறாங்க. ஒரு மாநாடு மூலமா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, மக்களுக்கு தேவையான கருத்துக்களை எல்லாரும் முன்னாடியும் அவங்க வந்து பேசுறாங்க. அப்போ மக்கள் வந்து அந்த பேச்சால ஈர்க்கப்படுறாங்க. அறிஞர் அண்ணா ரொம்ப வேடிக்கையாகவும் நகைச்சுவையாகவும் பேசக்கூடியவர். ஆனா அவர் எப்படிப்பட்ட ஒரு தன்மையை சொல்லுவார் அப்படின்னு பார்த்தோம்னா, மூடநம்பிக்கை சிந்தனைகள் மக்களுடைய மனசுல இருக்கக்கூடாது அப்படின்னு அதை வேடிக்கையாகவும் மக்கள் புரிஞ்சுக்கக்கூடிய வகையிலையும் பேசுவார். அதே போல கலைஞர் கருணாநிதி அவர்கள் நல்ல எழுத்தாற்றல் மிக்கவர். அவருடைய பேச்சை கேட்கறதுக்கு மக்கள் நிறைய பேர் விரும்புவாங்க. அதே போல பெரியாருடைய பேச்சும் பகுத்தறிவு சிந்தனைகளை கொடுக்கக்கூடியதா இருக்கும். இப்படியாக அரசியல் தலைவர்கள் மக்களை எப்படி தங்களுடைய பேச்சால ஈர்த்திருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த அரசியல் பேச்சுக்கலையில நம்ம பார்க்கக்கூடியது. அடுத்தது கல்வி நிறுவனங்கள். கல்வி நிறுவனங்கள்ல எப்படி வந்து பேச்சுக்கலை இருக்கு அப்படின்னா, கல்லூரியிலையும் பள்ளியிலையும் படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்களுக்கு அந்த பேச்சுக்கலையை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய போட்டிகள் நடத்துவாங்க. பள்ளிகள்ல, கல்லூரிகள்ல நிறைய இலக்கிய மன்றங்கள் தமிழை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேச்சு போட்டிகள் எல்லாமே நடக்கும். இது எல்லாமே கல்வி நிறுவனங்கள் தங்களுடைய அந்த பேச்சு கலையை வளர்க்கணுங்கிறதுக்காக மாணவர்களுக்கு முன்னெடுப்பா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்து ஊடகங்கள். ஊடகங்கள்ங்கிறது சமூக ஊடகங்கள்லையும் அதே போல வானொலி, தொலைக்காட்சின்னு இருக்கக்கூடிய ஊடகங்கள்லையும் எப்படிப்பட்ட பேச்சுக்கலைகள் வளர்க்கப்படுது அப்படின்றத இந்த மாணவர்கள் தெரிஞ்சுக்குவாங்க. அடுத்தது பட்டிமன்றம். பட்டிமன்றத்துல நிறைய நிறைய எழுத்தாளர்களும் ஆசிரியர்களும் சொற்பொழிவாளர்களும் பேசுறாங்க. அப்படி பேசும்போது நகைச்சுவையாகவும் அதே போல சமூகத்துல நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை மக்கள் எளிமையா தெரிஞ்சுக்கக்கூடிய வகையில அவங்க வந்து தங்களுடைய சொற்பொழிவுகளை நகைச்சுவையாகவும் அதே போல இலக்கியம் சார்ந்தும் நிகழ்த்துவாங்க. இது எல்லாமே இந்த பட்டிமன்றத்தின் மூலமா நடக்கும். பட்டிமன்றத்தின் மூலமா பேச்சுக்களை வளர்க்கப்படுதா அப்படின்னா கண்டிப்பா உண்டு. இது பல்வேறு வகையில வளர்க்கப்படுது. அது ஆண்களாகட்டும், பெண்களாகட்டும், குழந்தைகளாகட்டும், சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரசிக்கக்கூடிய ஒண்ணா இந்த பட்டிமன்றம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இலக்கிய சொற்பொழிவுகள். இலக்கிய சொற்பொழிவுகள் அப்படின்னு வரும்பொழுது தமிழ் இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய பல்வேறு வகையான அரிய நூல்கள், பக்தி இலக்கியங்கள், சங்க இலக்கியங்கள், காப்பியங்கள்னு சொல்லிட்டு மகாபாரதம், ராமாயண கதைகள், அதே போல ஒவ்வொரு வகையான சிவபெருமானுடைய திருவிளையாடல்கள், பெருமானுடைய பெருமைகள்னு சொல்லிட்டு இலக்கியத்துல இருக்கக்கூடிய எல்லா வகையான நிகழ்வுகளையும் அதே போல பெருமைகளையும் சொல்லக்கூடியது எல்லாமே இந்த இலக்கிய சொற்பொழிவுகளுக்குள்ளார அடங்கும். அதே போல ஆன்மீகம், ஆன்மீகம்ங்கிறது இதேதான். சிவபெருமான் ஆகட்டும், திருமால் ஆகட்டும், அம்மனுடைய அவதாரங்கள் ஆகட்டும், அதே போல முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீடுகளுடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடவுளை பத்தின சிறப்புகளையும் பெருமைகளையும் அங்க இருக்கக்கூடிய தல விருட்சத்தை பத்தியும் முக்கியமான சிறப்பம்சங்களையும் எடுத்து கூறக்கூடிய ஒரு முக்கியமான அம்சமாக இந்த ஆன்மீக சொற்பொழிவு பார்க்கப்படுது. ஆன்மீக சொற்பொழிவு மூலமாகவும் மாணவர்கள் என்ன செய்யறாங்கன்னா தங்களுடைய பேச்சுக்கலையை வளர்த்துக்க முடியும். இதுக்கு முன்னுதாரணமா நிறைய மாணவர்கள் இன்னைக்கு பேச்சாளர்களா இருந்துட்டு இருக்கிறாங்க, அதையும் நம்ம பார்க்கிறோம். அடுத்தது நகைச்சுவை பட்டிமன்றங்கள், நகைச்சுவை சொற்பொழிவுகளும் இருக்கு. இந்த பேச்சுக்கலையிலேயே மிக முக்கியமா பார்க்கப்படுறது இந்த நகைச்சுவை சொற்பொழிவு தான். நகைச்சுவை அப்படிங்கிறது எல்லாருடைய மனிதருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பண்பு தான். அந்த நகைச்சுவையா நாம ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது மாணவர்களாகட்டும் மக்களாகட்டும் அதை மிக சந்தோஷமா மனசார அதை ஏத்துக்கிறாங்க. அதுல எந்த விஷயம் உள்ளார்ந்து இருந்தாலும் நகைச்சுவையாக சொல்லும் பொழுது இன்னும் அவங்க ஆழ்ந்து யோசிக்கிறாங்க. இன்னொன்னு அந்த பேச்சை நல்லா கவனிக்கிறாங்க. இப்படியாக நகைச்சுவையாக பேசக்கூடிய பல்வேறு பட்டிமன்ற பேச்சாளர்கள் இருக்கிறாங்க. அதுல நகைச்சுவை பேச்சாளர்களா சொல்லக்கூடியவங்க ஈரோடு மகேஷ் ஆகட்டும், திண்டுக்கல் ஐ லியோனி ஆகட்டும், சாலமன் பாப்பையா ஆகட்டும், பாரதி பாஸ்கர் ஆகட்டும், இவங்க எல்லாருமே ரொம்ப நகைச்சுவையாக பேசக்கூடியவர்கள். அதே போல ஆழ்ந்த கருத்துக்களை மாணவர்களிடத்திலையும் மக்களிடத்திலையும் விதைக்கக்கூடியவர்களா இருக்காங்க. இப்படியாக இந்த பேச்சுக்கலையானது மாணவர்களிடத்துல நாம கொண்டு போய் சேர்க்கிறோம். அதுல அரசியல், கல்வி நிறுவனங்கள், ஊடகங்கள், பட்டிமன்றம், இலக்கிய சொற்பொழிவு, ஆன்மீக சொற்பொழிவு, நகைச்சுவை, பட்டிமன்றங்கள், சொற்பொழிவுகள், இப்படியாக இந்த பேச்சுக்கலையானது பல்வேறு வகையில வளர்ந்து வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நாம இந்த காணொலியில பார்த்தோம். அடுத்த காணொலியில இன்னொரு தலைப்புல நாம பார்க்கலாம். நன்றி.